அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது, பல்வேறு வருடங்களாக பிரிந்து இருக்கும் கணவன் மனைவி இருவர்களையும் மீண்டும் வாழ்க்கையில் இணைத்து அவர்களது முழு ஆயுட்காலமும் நீண்ட மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக மாற்றிக் கொடுக்கும் காரடையான் நோன்பு பற்றியும் இந்த விரதத்தை பற்றியும் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமணம் முடிந்து சில மாதங்கள் ஆகியும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கணவன் மனைவிடையே பிரிவு ஏற்பட்டு நீண்ட நாட்களாக பேசாமல் இருக்கும் சூழ்நிலையிலும் பார்க்காமல் இருக்கும் சூழ்நிலையிலும் பெரும்பாலும் இருப்பார்கள். இல்லை என்றால் இன்னொரு பிரிவினர் பல்வேறு வருடங்களாக கணவன் மனைவியிடையே பிரிவு என்பது இருக்கும். இது இரண்டு பேருக்கும் ஒரு கடுமையான மனவேதனை அளிக்கக்கூடிய விஷயமாகும். தினசரி இந்த நரக வேதனையை கடந்துதான் அவர்கள் வாழ்வார்கள். பெரியவர்களும் பல்வேறு முயற்சி செய்திருப்பார்கள். ஆனால் அவர்களை சேர்த்து வைக்கவே முடியாது. இந்த மாதிரி நிலைகளை உள்ளவர்கள் நாங்கள் கூறும் இந்த காரடையான் நோன்பு விரதத்தை முறையாக கடைபிடித்து உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து வாழ்வீர்கள். இந்த காரடையான் நோன்பு கடவுளாக ஸ்ரீ காமாட்சி அம்மன் விளங்குகிறார்கள். பொதுவாக காரடையான் நோன்பு அன்று பிரிந்து இருக்கும் மனைவிமார்கள் இதில் இருக்கும் வீட்டை முழுமையாக அதிகாலையில் எழுந்து சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் சுத்தம் செய்த பின்னர் இதனை சுற்றி வண்ண கோலமும் மாக்கோலமும் இட வேண்டும். உங்கள் வீட்டின் கதவின் மேல் புறத்தில் மற்றும் தினசரி செய்கின்ற பூஜை அறையின் மேல் புறத்தில் நீண்ட வரிசையில் அடுக்கடுக்காக மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். இவை இந்த மாவிலைகள் ஒற்றை வரிசையில் இருக்க வேண்டும். ஏழு, ஐந்து, பதினொன்று ஆகிய வரிசையில் இந்த மாவிலை தோரணங்களை நீங்கள் கட்டியிருக்க வேண்டும். தொடர்ச்சியாக கட்ட வேண்டும். கடைகளில் ரெடிமேடாக மாவிலை தோரணங்களில் கிடைக்கின்றன. அதனை பயன்படுத்த வேண்டாம். அருகில் உள்ள மாமரங்களில் உள்ள இலைகளை இதற்கு பயன்படுத்துங்கள். மேலும் தோரணம் கட்டிய பின்பு இந்த காரடையான் நோன்பிற்கு முக்கிய கடவுளாக காமாட்சி அம்மன் திருவுருவ படத்தை அழகான பெரிய மாலை அவர்களுக்கு அணிவித்து உங்களது குலதெய்வத்தின் திருவுருவ படத்தை காமாட்சி அம்மன் அருகில் வைத்து அவருக்கு மாலை வைக்க வேண்டும். பின்பு வீட்டில் உள்ள ஒரு கலசத்தை எடுத்து வந்து பூஜை அறையின் முன் வைத்து அதன் மேல் பெரிய தேங்காய், மாவிலைகள் ஒரு கொத்து அதன் மேல் இரண்டையும் வைக்க வேண்டும். மேலும் நீங்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த கலசத்தை சுற்றி மஞ்சள் குங்குமம் சுற்றி வர அழகாக பூச வேண்டும். பூசிய பின்பு அதற்கு மேல் ஒரு கயிறை மஞ்சளில் நன்றாக நினைத்து நன்றாக மஞ்சள் பூசி கலசத்தை சுற்றி வர முறையாக கட்ட வேண்டும். பிறகு அந்த கால அந்த கலசத்தின் அருகில் முன்பு வைத்திருந்த காமாட்சியம்மன் திருவுருவப் படத்தை எடுத்து வைத்து அவரை உங்கள் மனதில் சாவித்திரி போன்ற பெண்மணி என நினைத்து கொள்ள வேண்டும். சாவித்திரி என்பவர் தன் கணவன் நீண்ட ஆயுள் பெற மரணத்தில் இருந்து அவனை காப்பாற்ற மீண்டும் ஒற்றுமையுடன் வாழ இந்த விரத முறையை மேற்கொண்டவர் தான் இந்த சாவித்திரி.
எனவே இந்த பரம்பொருளான காமாட்சி அம்மனை நீங்கள் சாவித்திரியாக நினைத்து அவர்களை எடுத்துக்காட்டாக நினைத்து கொள்ள வேண்டும். சாவித்திரியானவர் தன் கணவன் சத்தியவானுடன் அடர்ந்த காட்டில் வாழ்ந்து வந்தபோது காமாட்சி அம்மனை தினசரி பூசித்து வந்தவர். அவர் பூஜிக்கும் போது அங்கு அவருக்கு கிடைத்த இன்னல்களை எல்லாம் காராமணியும் நே செந்நெல்லையும் நேற்று இரண்டாக ஒன்றாக செய்து ஒரு அடை ஒன்றை முழுமையாக தயாரித்து இப்படி தயாரித்த அடையுடன் அன்னையை சேர்த்து காமாட்சி அம்மன் தேவிக்கு தினசரி வழிபட்டு வந்தார். அதேபோல் நீங்களும் இந்த முறையை பின்பற்ற வேண்டும். மேலும் நீங்கள் அரிசி மாவில் அடை தயாரித்து இருக்கும் இறைவிக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். ஒரு பெரிய நுனி வாழை இலையில் மஞ்சள் வாழைப்பழம், தேங்காய், ஐந்து வெற்றிலைப்பாக்கு போன்ற அனைத்து பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய தாம்பூல தட்டில் வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் ஒரு மஞ்சள் சரடு கொண்டு அதனுடன் மஞ்சள் பூசி இதழும் பூ இதழும் அனைத்து நடுவில் வைத்து மையமாக கட்டி அனைத்தையுமே இளநடுவில் வெள்ள அடுக்குகளையும் வெண்கல வெண்ணெய்களையும் நீங்கள் அதில் வைக்க வேண்டும். மேலும் நோன்பு இருக்கும் அந்த சாரா கயிற்றை அம்மனுக்கு நீங்கள் படைத்து துளசி ஒன்றை அதில் கட்டிய பிறகு இந்த பூஜை முடிந்த பின்பு உங்களுடைய கழுத்தில் அதை கட்டிக்கொள்ள வேண்டும். குங்குமம் இட வேண்டும். இதில் மூத்த சுமங்கலி பெண்கள் யாராவது இருந்தால் இதில் இருக்கும் இளைய பெண்களுக்கு அவர்கள் இந்த தாலி கயிற்றினை கட்டிவிட வேண்டும். இதில் அனைவரும் அங்கு இருக்கும் கயிற்றை தன் கழுத்தில் கட்டிக்கொண்டு அங்கு இருக்கும் பிறவியான ஸ்ரீ காமாட்சியம்மன் அவர்களை மனதார அங்கு கீழே குனிந்து ஐந்து முறை வணங்கிவிட்ட பின்பு முன்பு தயாரித்து வைத்த இந்த அடையை மெதுவாக சாப்பிடவும். அதாவது நீங்கள் இந்த விரதம் ஆரம்பத்தில் இருந்து விரதம் முடியும் வரை அம்மனுக்கு வைக்கப்பட்டிருந்த தீபங்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இது முக்கியமான நிகழ்வாக. மேலும் தீபம் அணியாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் நோன்பு முடியும் சமயத்தில் சிறிது பாலும் சிறிது வாழைப்பழமும் கலந்து உண்ண வேண்டும். முறையானது உங்களது மாங்கல்ய பலத்தை, அதாவது பிரிந்த கணவருடன் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மேலும் இறைவனுக்கு படைக்கப்பட்ட நிவேதான பொருட்களை மெதுவாக சாப்பிட வேண்டும். இத்துடன் விரதம் முடிக்கப்படும். மேலும் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பு அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்து நன்றாக குளித்து அந்த அடையை பசுவிற்கு வழங்க வேண்டும். மேலும் பசுவிற்கு வைக்கப்பட்டிருந்த வைக்கோலுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த வைக்கோலானது முன்பு கூறியிருந்த சாவித்திரியின் கணவர் சத்தியவானின் உயிர் பிரிந்து போகும்போது என் கணவனின் உயிரை மீண்டும் திரும்பி வாங்க செல்கிறேன், அதுவரை அவரது உடம்பை சுற்றி நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று வைக்கோலை போர்த்திவிட்டு சாவித்திரி பாதுகாப்பிற்காக விட்டு சென்றதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த வைக்கோலுக்கு நீங்கள் மரியாதை செய்ய வேண்டும்.
எனவே முன்பு கூறியது போல் பல்வேறு வருடங்களாக பிரச்சனையில் பிரிந்து இருக்கும் கணவன் மனைவிகள் இந்த விரத முறைகளை நாங்கள் கூறியுள்ளதை அறிந்தது போல் முறையாக காமாட்சி அம்மனை வழிபட்டு உங்கள் வாழ்வில் நல்ல நன்மை கிடைக்கும் என்பதை Deiveega palangal சேனல் சார்பாக உறுதியாக கூறுகிறோம். இந்த விரத முறைகளை மேற்கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்கள் கணவரோடு இணைந்து மீண்டும் உங்கள் வாழ்க்கையை தொடங்க வாய்ப்புகள் அம்மன் ஏற்படுத்தி தருவார். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.